வணக்கம் உலகத்தமிழ் மக்களே, இன்றைக்கி கேரட் அவல் கிச்சடி தான் நம்ம பண்ண போகிறோம். ரவை கிச்சடிக்கு எல்லா காய்கறியும் போடுவோம். பீன்ஸ், கேரட், உருளைக்கிழங்கு, அது மாதிரி எல்லா காயுமே போடுவோம். ஆனால் நான் இதில் கேரட் மட்டும் போட்டு செய்ய போகிறேன். அதுக்கு 3 டம்ளர் அவல் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலில் தூசி இருக்குன்றதுனால இந்த மாதிரி கையால் நல்லா தேய்ச்சி தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 3 தடவையாக தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது கூடவே இந்த அவலுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவல் நல்லா ஊறி இருக்கும். இப்போது இந்த அவலை ஒரு அவலை எடுத்து நல்லா மசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு சாஃப்டாக வரணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போது அவலை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. தண்ணி இல்லாமல் எல்லா அவலையும் பிழிஞ்சு எடுத்தாச்சு பாருங்கள், எப்படி பொல பொலன்னு இருக்குது. இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். 2 வெங்காயம், 2 கேரட்டு, ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாயை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலில் ஒரு குழம்பு கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டு, கடுகு நல்லா வெடித்ததும் 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு நல்லா செவக்கட்டும். நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு வதக்கிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு காரம் வேணும்னா கூட ஒரு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததும் இது கூட கட் பண்ணியிருக்க கேரட்டையும் சேர்த்து வதக்கிக்கோங்க.
கேரட் நல்லா வதங்கினதும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி 2 நிமிஷம் வேக விட்டுடலாம். இப்போ கேரட் நல்லா தண்ணி சுண்டி நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு பிழிஞ்சு வச்சுருக்க அவலை இதோடு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துருங்க. அவலும் கிரேவியும் நல்லா மிக்ஸ் ஆகி வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அவல் நல்லா சூடான பதத்துக்கு வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூளும் ஒரு எலுமிச்சம்பழம் ஜூஸ் இதோடு சேர்ந்து கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
உங்களுக்கு எலுமிச்சம்பழம் ஜூஸ் விருப்பப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம்.
இந்த அவல் கேரட் கிச்சடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, ஊறுகாய், கிரேவி இந்த மாதிரி
எது வேணாலும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். வெறுமனே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததும் ஈவினிங் டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம்.
கேரட் அவல் ரெடி ஆகிடுச்சு. இது கூட கொத்தமல்லியை கட் பண்ணி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ரெசிபியை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.